ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க SU time சேனல்ல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சரவணா ஸ்டோர்ல, நம்ம சரவணா ஸ்டோர்ல என்னோட பர்ச்சேசிங் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து இதை வந்து நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி கமெண்ட்ல யாரோ கேட்டிருந்தாங்க, என்னெல்லாம் வாங்குனீங்க வீடியோ போட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வீடியோ என்ன பண்ணிட்டேன், போடலாம் அப்படின்ட்டு நான் இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கர்ச்சீப்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இந்த கர்ச்சீப்பு ஒரு செட்டு வாங்கினேங்க. இந்த கர்ச்சீப் வந்து 3 இருக்கும், 1 2 3 இருக்கும் ஒரு செட்ல. சரவணா ஸ்டோர் போனவங்களுக்கு தெரியும். அப்போ இதுல இருக்கும். சரியா? நல்ல ஸ்மூத்தா இருக்குங்க, நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சாஃப்டா இருக்கும். ஓகேவா? அதனால இந்த ஒரு கர்ச்சீப் வாங்கினேன்னா, ஒரு செட்டு வாங்கினேன்னா, அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று இருக்கு. இவங்க வந்து கோயிலுக்கெல்லாம் போறவங்க மாலை எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போடுவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா போடுவேன். ஆனா எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு அப்படின்னா நீங்க இந்த போன ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. அந்த கோயிலுக்கு அப்படின்னா நான் விரதம் இருந்து, நான் வந்து கடினமா விரதம் இருந்து இத்தனை நாள் ஒரு 3 நாளைக்கு மேல, அதாவது 3 நாளாவது இருக்கிறேன் அப்படின்னா மட்டும்தான் மாலை போட்டு அவருக்காக என்ன, அம்மாவுக்காக அப்பாவுக்காக என்னை நான் ஒதுக்கிடுவேன். சரியா? அதுக்காக தான் இந்த இப்ப இந்த வீடியோ கூட கண்டினியூ வந்து அடுத்த அந்த சாரீஸ் காட்டுறேன். ஓகேவா? அப்போ வந்து அந்த டைம் மட்டும்தான் நான் வந்து அதுக்கான சாரி, கண்ணாடி வளையல், கழுத்துல வந்து விரதத்தோட இருக்கிற மாலை, இந்த மாதிரி நான் போடுவேன். அது அந்த அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே நான் எல்லா ட்ரெஸ்ஸும் போடுவேங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட் போட மாட்டேன், டிஷர்ட்டு நிறுத்திட்டேன். இப்போ வந்து டாப்புக்கு மாறிட்டேன். சரியா? அதனால இந்த ஒரு டாப் எடுத்தேன். ஓகேவா? எனக்கு வந்து ஒயிட்டு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒயிட்டு என்னுடைய ஃபேவரெட்டு, ரொம்ப முதல் ஃபேவரெட்டு அப்படின்னா எனக்கு ஒயிட்டு தான். அதே மாதிரி எனக்கு என்னுடைய ராசிக்கும் எனக்கு ஒயிட்டு தான் செட் ஆகும். எங்க போனாலும் எனக்கு ஒயிட்டு போட்டால் தான் அதுவும் செட் ஆகும். அதனால நான் ஒயிட் வந்து ரொம்ப விரும்புவேன். என்னுடைய தலகணியா இருக்கட்டும், என்னுடைய தலகணி உரையா இருக்கட்டும், என்னுடைய பெட்ஷீட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து நான் ஒயிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால எனக்கு ஒயிட்டு சொல்ல போனா ஒயிட்டு பிடிக்கும். ஓகேவா? அதனால ஒயிட்டு டாப் ஒன்று எடுத்தேன்னா, அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட்டு டாப்பு உள்ள போடுறதுக்கு சிமி ஒன்று எடுத்தேன். ஓகேவா? அப்புறம் வந்து என்னன்னா, இந்த இது ஒன்று எடுத்தேன், கேப் ஒன்று எடுத்தேன். எதுக்கு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தா, சும்மா அதை பார்த்தேன்னா ரொம்ப பிடிச்சிச்சு. இது போடுவேனா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா வந்து பிடிச்சிச்சு, எடுத்தேன். பட் நான் யூஸ் பண்ணல அப்படின்னா அக்கா பிள்ளைங்க இருக்காங்க, கொடுத்துடலாம் சரியா. ஆனா பிடிச்சிச்சு, அதை வாங்காம வந்துட்டேன் அப்படின்னா பிடிச்சிச்சே வாங்காம வந்துட்டேன், ஒருவேளை வாங்கியிருக்கலாமோ வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு என் மனசு சொல்லும், அதனால வாங்கிட்டேன். ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னா இந்த டாப் ஒன்று எடுத்தேங்க. ஒரு டாப்பு சும்மா நார்மல் யூஸுக்கு போடுற மாதிரி ஒரு டாப் எடுத்தேன். ஓகேவா? இந்த டாப்புக்கு வந்து லெகின்ஸ் ஒன்று வாங்கினேன். அது என்ன கலர்ல வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக்ல வாங்கினேன். ஓகே, ஷாலும் வந்து பிளாக்ல போட்டுக்கலாம். அதனால இது வந்து ஆல்ரெடி எனக்கு பிளாக் கலர்ல இருக்கு, கருப்பு கலர்ல இருக்கு. ஆனா ஷேட் ஆயிடுச்சு. அதனால சரி ஓகே ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். அப்புறம் இந்த டாப்புங்க, இது வந்து வேலைக்கும் போட்டுக்கலாம், எங்கேயாவது ரஃப் சும்மா லாங் டாப்பு தெரியுதா? நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல? இதுக்கு வந்து ஒயிட் கலர் லெகின்ஸ் போட்டுக்கலாம். பஃப்னு இருக்காது, சாஃப்டா இருக்கும் சரியா. காட்டன் நல்லா இருந்துச்சு. இது ஒன்று வாங்கினேன். இதுக்கு வந்து ஒயிட் கலர் லெகின்ஸ் வந்து ஆல்ரெடி வீட்டில் 1க்கு 3 லெகின்ஸ் இருக்கு. அதனால சரி ஒயிட் எடுக்கலை, நான் டாப்பு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர்ல ஒரு ப்ளவுஸ் பீஸ் ஒன்று வாங்கினேன். எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா ஆல்ரெடி அதுவும் அந்த ப்ளவுஸ் இந்த கலர்ல இருந்து ஷேட் ஆயிடுச்சு. அதனால ஒரு ப்ளவுஸ், அதாவது கட் பண்ணி வாங்கலை, அங்கே இருந்துச்சு, அதில் ஒரு அந்த கலர்ல ஒன்று எடுத்தேன். ஓகேவா? அப்புறம் வந்து ஒயிட் கலர்ல கர்ச்சிப்பு, இது காட்டன் கர்ச்சிப்பு வாங்கினேன். எதுக்கு அப்படின்னா சாரி, சுடிதாரு, ஒயிட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது நான் போடுறேன் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து ஒயிட் கலர் கர்ச்சிப்பு வந்து கண்டிப்பா கையில வச்சிருப்பேன். அதனால நான் அந்த ஒயிட்டு கர்ச்சிப் ஒன்று வாங்கினேன். ஓகேவா? அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதா இருக்கா பெல்ட்டு. பெல்ட் வந்து எங்க கிடக்குன்னே தெரியல. ஆல்ரெடி 1-2 பெல்ட் இருக்கு, ஆனா எங்க போட்டிருக்கேன் எங்க கிடக்கு அப்படின்னே தெரியல. சரி இனி அது தேடுறதுக்குள்ள எனக்கு சரியாகாது. ஓகே இது மேட்சா அந்த வெள்ளை டாப்புக்கு மேட்சா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்தேன். சரியா? இது வந்து ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு ஷூ. ஓகேவா? பேண்ட் வந்து இந்த கலர், அதனால ஷூ ஒன்று எடுத்தேன். ஓகேவா? அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் எனக்கு என் அப்பாவை சம்மந்தப்பட்டு எதையாவது நான் பார்த்தா கண்டிப்பா வாங்கிடுவேங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சரவணா ஸ்டோர்ல இருக்கு. சரியா? முருகரோட இது இருக்கு, சிவனோட இது இருக்கு, பிள்ளையாரோட இது இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எனக்கு பிடிச்சிச்சு வாங்கினேன். நல்லா இருக்கா?
அதனால இது ஒண்ணு வாங்கினேன். இது எங்க வைக்கலாம் அப்படின்னா கார்ல வைக்கிறதுக்காக வாங்கினேன். ஓகே, அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னா, இது ஆயுத பூஜை வருது இல்லையா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் வந்து தீபாவளி எல்லாம் வருது இல்லையா, அதனால சீரியல் பல்பு போட்டுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி இந்த மாதிரி ஒண்ணு வாங்கினேன். இதோட விலை அது சொல்லிடுறப்பா, இதோட விலை வந்து 900 சில்லற ரூபா வந்துச்சு. 950 ரூபா வந்துச்சு. தெரியுதான்னு தெரியலையே, தெரியுதா? இதோட விலை வந்து 900. சரி, நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ இது வந்து இதோட விலை சொல்லலை அப்படின்ட்டு நினைக்கலாம். ஒரு அனிதா சிஸ்டர் கேட்டாங்க, சிஸ்டர் நீங்க விலையோட சேர்த்து போடுங்க சிஸ்டர். என்ன பிரச்சனை அப்படின்னா, பிடிக்கிறதெல்லாம் எடுத்துருவேனா, இப்ப இதுல வந்து எல்லாத்துலயும் விலை இருக்கு, நான் இன்னும் கட் பண்ணல, வாங்கி கொண்டு வச்ச அப்படியே வச்சது இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வெளியே எடுத்ததுதான், இன்னுமே அதை தொடவே இல்லை. அதனால அந்த விலையெல்லாம் அதுலயே இருக்கு. சில டைம் என்னன்னா எடுத்து எடுத்து போட்டுருவேனா, அப்புறம் அந்த பில்லை தூக்கி எங்கேயாவது போட்டுருவேன். அந்த நேரம் வந்து விலையை வந்து மறந்துடுவேன், சரியா? அதனாலதான் நான் வந்து சரி விலைய சொல்லலை, ஓகேவா? இன்னொரு விஷயம், சில நேரம் கம்மியா இருக்கும், சில நேரம் அதிகமா இருக்கும். எதுக்கு அந்த பிரச்சனை அப்படின்ட்டு நான் வந்து விலைய சொல்ல விரும்பலை, ஓகேவா? சொல்லணும்னா நம்ம சொல்லலாம், அதனால நான் விரும்பலை அது சொல்றதுக்கு, சரியா? இவ்வளவுதான் வாங்கினேன்னு சொல்றேன். அப்புறம் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதாங்க நான் கோயில்களுக்கு நான் கட்டுற சாரி. ஒரு ஸ்டெப்பு இப்ப இந்த ஆடி மாசம் எல்லாம் வந்துச்சு இல்லையா, இதா இருக்கா, ஆடி மாசம் எல்லாம் வந்துச்சு இல்லையா, அப்ப வந்து நான் வந்து கோயில்களுக்கு போனது வந்தது, இந்த மாலை போடுற டைம் வந்து எடுத்து எல்லா சாரியுமே இதா அயன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ யூஸ் பண்ணிட்டு அயன் பண்ணி வச்சிருக்கேன். இனி அடுத்த ஸ்டெப்பு எப்ப எப்ப என்னுடைய தெய்வம் வந்து எப்ப கோயில்களுக்கு அழைக்கிறாரோ, அம்மா அழைக்குதோ அந்த டைம் இதை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அப்போ மட்டும்தான் அந்த கோயில்களுக்குன்னு கட்டக்கூடிய சாரியை போடுவேன், மாலை போடுவேன், கண்ணாடி வளையல் போடுவேன், சரியா? இதை அப்படியே இது பண்ணிட்டேன். ஓகே, இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். Okay, bye.